இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
சுகம் சம்ஹாரா அறவாரியத்தின் ஏற்பாட்டில் இந்து சமய ஆன்மீக விழிப்புணர்வு கருத்தரங்கு. இந்து சமய ஆன்மீக விழிப்புணர்வு தொடர்பாக தர்மா அடுத்த கட்டத்தை நோக்கி என்ற தலைப்பில் தன்முனைப்பு கருத்தரங்கு நடத்தப்பட்டது. பெட்டலிங் ஜெயாவில் உள்ள பிஏசி கல்லூரி மண்டபத்தில் அண்மையில் காலை எட்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. சுகம் சம்காரா சமய அமைப்பின் ஏற்பாட்டில் கிரியலட்சுமி குருக்கள் மற்றும் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஆசிய கல்லூரி ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழிப்புணர்வு கருத்தரங்கில் ஒன்பது முதல் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட நூற்று பதினைந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். சமய போதனை, கல்வி, ஆன்மீகம் மற்றும் வேதம் ஆகியவை குறித்து தன்முனைப்பு உரைகள் இடம்பெற்றன. எதிர்காலத்தில் நமது இளைய தலைமுறையினர் மத்தியில் ஆன்மீகத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கருத்தரங்கின் நோக்கம் என்று ஏற்பாட்டு குழு தலைவர் சுமித்ரா ஜெயசீலன் தெரிவித்தார்.
பேர் சுஜித்ரா ஜெயசீலன். சுகம் அறவாரியம் வந்து நாங்கள் ரெண்டு டீச்சிங் ஸ்கூல்ஸ் வச்சுருக்கோம். அதாவது படிப்பு கற்றுக் கொடுக்குற பள்ளி. ஒன்று வந்து சுகம் கர்நாடிகா, அதை தான் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதில் வந்து நாங்கள் கலையும் கலாச்சாரமும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து இன்றைக்கு சுகம் சம்ஸ்காரா என்ற வேதிக் பள்ளி ஒன்று நடத்திட்டு இருக்கோம். இது பதினஞ்சு வருஷமா நாங்கள் இந்த பள்ளியை நடத்திட்டு கொண்டு இருக்கோம். இந்த வருஷம் முதல் முறையாக இந்த தர்மா நெக்ஸ்ட் கான்ஃபரன்ஸ்னு ஒரு இந்த புதிய ப்ரோக்ராம் ஒன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ப்ரோக்ராம் வந்து கிரியா லக்ஷ்மி குருகுலோட இணைந்து படைத்திருக்கோம். இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ரோக்ராம். அதாவது குழந்தைங்க குழந்தைங்களுக்கு படைக்கிற ஒரு நிகழ்ச்சி. அப்படின்னா குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க இல்லை, அவங்க டீனேஜர்ஸ் அண்ட் யூத். இவங்க வந்து அவங்களே அவங்களுக்கு படைக்கிறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு ஏழு ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க. அந்த ஏழு ஸ்பீக்கரும் டீனேஜர்ஸ், யூத். அப்புறம் அதுக்கப்புறம் போஸ்டர் ப்ரெசென்டர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய போஸ்டர்ஸ் இருக்கு. இதெல்லாம் அவங்க பண்ணுது, அதுவும் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஆனால் எதை ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு தர்மாவை நோக்கி நம்ம சனாதன தர்மா இருக்குல்ல, அதில் உள்ள கான்செப்டும் பிரின்சிபல்ஸும் இவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்கு பண்ணுறோன்னா, நம்மளோட அடுத்த வருங்கால ஜெனரேஷன் வந்து நம்ம சனாதன தர்மத்தை அவங்க வந்து எப்படி ரொம்ப அழகாக கொண்டு போக போறாங்கன்னு இப்பயே நம்ம அந்த அந்த மாதிரி லீடர்ஸை நம்ம உருவாக்கலாம். ஸோ அதுக்காக இந்த தர்மா நெக்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் முதல் முறையாக செய்கிறோம். இது இன்னும் இன்னும் நிறைய வருடங்களுக்கு நாங்கள் மறுபடியும் மறுபடியும் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ நன்றி.
நாங்கள் வந்து மற்ற மற்ற கார்ப்பரேட் கம்பெனிஸ் இல்லை மற்ற என்ஜிஓஸ் எங்கள் கூட இணைந்து செய்யறதுன்னா இந்த ப்ரோக்ராம் அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் உங்களை முழு மனதாக நாங்கள் வரவேற்கிறோம். ஓகே, இன்றைக்கு எங்களோட இந்த ப்ரோக்ராமை டத்தோ ஏ வைத்திலிங்கம் எங்களோட பேட்ரன் அவர் தான் தொடக்கி வைத்தார். அவருக்கும் இந்த சமயத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுகம் சம்ஹாரா அமைப்பின் தலைவர் சுஜித்ரா, மலேசிய இந்து சங்கத்தின் முன்னாள் தேசிய தலைவர் டத்தோ வைத்திலிங்கம் உட்பட சமய அறிஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுகம் அறவாரியம் தோற்றுவிக்கப்பட்டது. அதன் பின்னர் அது பல்வேறு சமய ஆன்மீக விழிப்புணர்வு கருத்தரங்குகளை நடத்தி கொண்டு இருக்கிறது.
Vanakkam, I'm Sumitra from Sugam Samskara. We are very happy to be organizing the Dharma Next Conference twenty twenty-five. This is a platform for young people, children and youth to discuss and share their vision about their future.
Namaskaram. Uh, my name is Arvind Kumar and I run a Gurukul in Setapak uh, where we conduct Vedic classes, uh, Vedas, Upanishads, Itihas, Purans, uh, Sanskrit classes and all of that. And I think this is a very beautiful event because if there's one thing that we need to realize is Hinduism is one of the most beautiful and probably the richest that we've ever known. And it's important that we have the younger generation to understand why it's the richest and why it's the most beautiful. So events like this
நோய்களிலிருந்து மீள்வதற்கு சரியான உணவு முறை அவசியம். இன்றைய நவீன உலகில் மக்கள் பல்வேறு நோய்களினால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்றனர். அதிலிருந்து மீள்வதற்காக உணவு முறையை சரி செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கக்கூடாது. அதற்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. அதை பின்பற்றினால் நோயிலிருந்து மீள முடியும் என்று பிரபல மருத்துவ நிபுணர் ஒருவர் கூறுகிறார். அண்மையில் கிளான் நகரில் பிரபல தங்கும் விடுதியில் நடைபெற்ற நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற மருத்துவ கருத்தரங்கு பட்டறையில் உரையாற்றிய போது டாக்டர் பிஸ்வரூப் ரோய் சௌத்ரி என்ற நிபுணர் இவ்வாறு தெரிவித்தார்.
I am Doctor Bishwarup Roy Chaudhary from India, New Delhi, along with me, Doctor Emir and my partner from Malaysia, Silvarani, and we are here for a one-day training program, resetting the body clock. Like your mobile is having a clock, and when we take the mobile from one country to other country, one time zone to other time zone, then to reset the mobile clock, we have to connect the mobile with the internet of that land. Similarly, our body clock also need to reset. And if we reset the body clock, we can get rid of many illnesses. So what is this body clock and how it influences our life and how to reset? Those are the things which we are discussing now.
So இன்றைய ஹோட்டல் பிரீமியர் கிளாங்கில் வந்து நம்ம ஒரு மருத்துவ கருத்தரங்கில் கலந்துருக்கிறோம். ஸோ என்னோட வந்து இப்பொழுது டாக்டர் பிஸ்வாரூப் ராய் சௌத்ரி அவர் தான் ஒரு இந்த மருத்துவ இதுக்கு வந்து அவர் வந்து ஒரு மிக சிறந்த நிபுணராக இருக்கிறாரு. இன்றைக்கு முக்கியமாக நம்ம என்ன கலந்து கொண்டு உரையாடணும் என்றால், இன்றைக்கு ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்க போனால் அதிக மக்கள் மலேசியாவில் வா வாழ்ந்திருக்கும் அநேக மக்கள் இன்றைக்கு இரத்த கொழுப்பு, மற்றது இனிப்பு நீர், இல்லை மற்ற வியாதிகளெல்லாம் அவசரப்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவருடைய கணிப்பிலும் அவருடைய ஆராய்ச்சியிலும் என்ன அவர் சொல்ல வருகிறார் என்றால், முக்கியமாக இந்த மருந்து மாத்திரை அல்லாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் அல்லாமல் நம்மளுடைய உடலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வந்து அவர் இன்றைக்கு நம்ம கருத்தரங்களை மிக சிறப்பாக பகிர்ந்து கொண்டார். ஸோ முக்கியமாக அவர் என்ன சொல்ல விரும்புகின்றார், இந்த இந்த சூழ்நிலையில் மருந்து மாத்திரைகளை மட்டும் நீங்கள் நம்பாமல் வாழ்க்கையின் வழிமுறைகளை மாற்றினா மட்டுமே உங்களுடைய நோய் வந்து உங்களை விட்டு போகும் அப்படின்னு அவர் மிக சிறப்பாக காலையில் வந்து நம்மளோட கலந்து உரையாடினார். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல வந்து ஒவ்வொரு மனிதனுடைய உடல் உள்ளுக்கு வந்து ஒரு வாழ்வின் கிடிகாரம் ஒன்று இருக்கின்றது. அந்த வாழ்வின் கிடிகாரம் நீங்கள் பார்க்கும் பொழுது அது ஐந்து ஐட்டங்கள் வந்து உள்ளுக்கு வந்து உள்ளடக்கியது. ஸோ முக்கியமாக ஒன்று என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமாக அந்த ஒரு வெளிச்சம். ஸோ ஒரு குழந்தையை நீங்கள் பார்க்கும் பொழுது அது ஹாஸ்பிட்டலில் அவங்க தாயார் வந்து பெற்றோர் எடுக்கும் பொழுது செயற்கை மூலியமா சொல்ல வந்தேன், முதல்ல செயற்கை மூலியமா இயற்கையுடைய அந்த ஒளிகள் கதிரில் தான் ஒரு மனுஷன் வாழ்வு என்றால் அந்த மூளைக்கு வந்து அது மிக சிறப்பாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா வந்து மனுஷனுடைய மூளை செயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்யும் பொழுது அந்த உடல் அந்த உடலுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகுது. ஸோ இயற்கையுடைய அந்த ஒளியில இருந்தால் தான் மட்டுமே ஒரு மனுஷனுடைய வாழ்வு மிக சிறப்பாக இருக்கும். உணவு நம்ம எப்படி எடுக்க என்றோம், எந்த நேரத்தில் நம்ம எடுக்க வேண்டும். அநேக நேரங்களில் நம்ம எடுக்க வேண்டிய உணவு அது பேர் உணவு அல்ல. ஸோ அந்த காலத்தில் நீங்கள் பார்க்க போனால் சித்திரங்கள்லாம் நம்ம சொல்லிவிட்டார்கள். சில முக்கியமாக விஷயங்கள் வந்து ஆறு மணிக்கு அங்கிட்டு நம்ம வந்து உணவு எடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த உடம்பில் உள்ள அந்த கிரியாரம் வந்து அந்தந்த நேரத்தில் அதோடைய செயலை வந்து அது காட்டும். ஸோ ஆகையால் டாக்டர் என்ன சொல்ல வராது என்றால், இந்த பயிற்சியில கலந்து கொண்ட இன்றைக்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், ஏனென்றால் இன்றைக்கு நான் வந்து இந்த அஞ்சு மணிக்கு இந்த கருத்தரங்கனை முடிக்கிறதுக்குள் ஒவ்வொரு மனிதனும் வந்து அவங்களுக்குள்ள நோயை எப்படி அவங்க ஆரம்பத்துல நோய் இல்லாமல் இருந்தாங்களோ அந்த மாதிரி கொண்டு வர முடியும். ஆனால் அதுக்கு சில நேரங்கள் இருக்கு, சில காலங்கள் இருக்கு, சில ஆராய்ச்சிகள் இருக்கு. அது மூலியமாக நான் சிறப்பாக நான் செய்து கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த மலேசியா வாழும் மக்களுக்கு மிக சிறந்தோட வாழ்க்கையை நான் அளிக்கும்படி என்னுடைய கருத்தை வந்து அவர் சொல்லிக்கிட்டார். ஸோ நோயுற்ற வாழ்வே குறையற்ற வாழ்வுன்னு சொல்லிக்கிட்டு இந்த உரையாடலை நான் முடிக்கின்றேன்.
H R D F ஆதரவில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளராக செல்வராணி பணியாற்றினார். பேராசிரியர் doctor Abdul Aziz, doctor Amir Farid போன்ற மருத்துவ நிபுணர்களும் இதில் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.